Jai Jai Sankara Harahara Sankara. தொடர்ந்து நம்ம சேனலில் மகா பெரியவாளோட அற்புதங்கள், தரிசன அருளாசி பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஆச்சரியப்பட வைக்கிற, கண்ணில் ஜலம் வர வைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் பற்றி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் வருஷம் ஒரு ஏகாதசி ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீமடத்தில் மகா பெரியவா பக்தாளுக்கு ஏகாந்தமாக தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். அப்படி இருக்கிறச்சே ஒரு ஓரத்தில் ஒரு பக்தர் சுமார் அஞ்சு வயசு குழந்தையோட அழுதுண்டே நின்றுட்டு இருந்தார். ஸ்ரீமடத்தில் எப்போதும் கைங்கரியம் பண்ணுற சந்திரமௌலிங்கிறவரும் திருச்சி ஸ்ரீகண்டன்கிறவரும் கூட இருந்தா. ஸ்ரீ மகா பெரியவா ஸ்ரீகண்டனை கூப்பிட்டு, அதோ அங்கே கையில் குழந்தையோடு அழுதுண்டே நிற்கிறாரே, அவர் ஏன் அழறார், போய் கொஞ்சம் விசாரி அப்படின்னார். பெரியவா உத்தரப்படி ஸ்ரீகண்டனும் அவர்கிட்ட போய் கவலைக்கான காரணத்தை பெரியவா கேட்டுன்னு வர சொன்னார் அப்படின்னு சொல்ல அழுதுண்டே இருந்த பக்தர் சொன்னார், ஐயா, என் கையில் இருக்கிறது என்னோடய அஞ்சு வயசு பெண் குழந்தை, அவளுக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட காமிச்சேன். அதுக்கு டாக்டர் குழந்தைக்கு இருதயத்தில் துவாரம் இருக்குது, ஆப்ரேஷன் செய்யணும், இருந்தாலும் கொஞ்சம் சிரமந்தான்னு சொல்லிட்டார். ஆப்ரேஷனுக்கு தேதியும் குறித்து கொடுத்துட்டார். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலை. பெரியவா கிட்ட குழந்தைய காமிச்சு அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டா குழந்தைக்கு குணமாயிடும்னு நம்பிக்கையோடு வந்திருக்கேன். ஒருவேளை என் குழந்தைக்கு ஆபத்துன்னா ஆப்ரேஷன் பண்ணி அது இறப்புறத விட பெரியவாளோட பாதார விந்தத்தை அது அடையட்டுமேன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். இந்த விஷயத்த ஸ்ரீகண்டன் மகா பெரியவா கிட்ட அப்படியே சொன்னார். இதை கேட்ட உடனே மகா பெரியவா குழந்தைய கொண்டு வரும்படி சொன்னார். குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணார். பக்கத்தில் இருந்த சந்திரமௌலிக்கிட்ட ஒரு சின்ன மாம்பழத்தை கொடுத்து, இதில் ஒரு சின்ன துண்டை நறுக்கி குழந்தைக்கு கொடுக்க சொல்லு, சரியாயிடும், ஆப்ரேஷன் எல்லாம் தேவைப்படாது அப்படின்னு சொல்லி அந்த பக்தரை ஊருக்கு அனுப்பி வச்சார். அதுக்கப்புறம் குழந்தைய டாக்டர் சொன்ன நாளில் அழைச்சிட்டு போனார் அந்த பக்தர். குழந்தைய பரிசோதித்த டாக்டர்கள் ஆச்சரியப்பட்டு போனான். மேற்கொண்டு டாக்டர்கள் சொன்னது, இருதயத்தில் துவாரமா இந்த குழந்தைக்கா, அப்படியெல்லாம் ஒன்றும் இப்போ காணுமே அப்படின்னு சொன்னது ஆச்சரியமாக இருந்தது. டாக்டர்கள் குழந்தையோட அப்பா கிட்ட, ஆமாம் அன்னைக்கு இருந்த துவாரம் இப்போ எப்படி மறைஞ்சது அப்படின்னு கேட்க குழந்தையோட அப்பாவும் நடந்ததையெல்லாம் விளக்கமாக சொன்னார். இதை கேட்ட டாக்டர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். அதுக்கப்புறம் மகா பெரியவா கிட்ட வந்து அருளாசி வாங்கிட்டு போனார் அந்த பக்தர். இதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மகா பெரியவா முக்தி அடைஞ்சிட்டா. ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகா பெரியவா அதிஷ்டானத்துக்கு ஒருத்தர் வந்தார். அங்கே பூஜை பண்ணிட்டு இருந்த சந்திரமௌலிக்கிட்ட கல்யாண பத்திரிகை ஒன்றை கொடுத்து பெரியவா பாதத்தில் வச்சு பிரசாதம் கொடுங்க அப்படின்னு கேட்டார். சந்திரமௌலியும் அவருக்கு மாம்பழம், துளசி, கல்கண்டு பிரசாதம் கொடுத்தார். வந்தவருக்கு கண்ணில் தார தாரையாக கண்ணீர். சந்திரமௌலிக்கு ஒன்றும் புரியல, இவர் ஏன் பழறார் அப்படின்னு நினச்சி அவர்கிட்டயே போய் காரணத்தை கேட்டார். வந்தவர் சொன்னார், சுவாமி ஞாபகம் இருக்கா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட தான் மகா பெரியவா ஒரு மாம்பழத்தை கொடுத்து இருதய துவார நோயால் பாதிக்கப்பட்ட என் மகளுக்கு கொடுக்க சொல்லி குணமாக்கினார். அந்த குழந்தைக்கு தான் இப்போ கல்யாணம். இன்றைக்கும் அதே மாதிரி நீங்கள் மாம்பழம் தரீங்க. இதை மகா பெரியவா உங்கள் மூலமாக மீண்டும் தர்ற பிரசாதமாக நான் நினைக்கிறேன். குழந்தைய கல்யாணத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னார். என்ன ஒரு நெகிழ்ச்சியான தருணம். மாம்பழம் கொடுத்து திருவிளையாடல் பண்ண மகா பெரியவா இன்றைக்கும் நம்ம எல்லார் மனசுலேயும் இனிக்கும் கனியாக இருந்துன்னு தான் இருக்கார். இந்த நெகிழ்வான சம்பவத்தை கேட்டதும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர. மகா பெரியவா திருவடிகளே சரணம்.